எழுந்து நட. நீ எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு உன் வீட்டுக்கு போ என்று உனக்கு சொல்லுகின்றேன். மார்க் இரண்டு பதினொன்று. இறை நம்பிக்கையும் ஒற்றுமை உணர்வுடன் வாழ்வதும் உலக சவால்களை தாண்டி செல்வதற்கு துணை நிற்கும். திருமறை பக்தர்கள் இறை நம்பிக்கையால் சூழ்நிலைகளை தாண்டி சென்று உயர்வடைந்தார்கள். ஆபிரகாம் இறைவனுக்காய் எதையும் தியாகம் செய்யும் அளவுக்கு அவர் மீது நம்பிக்கை கொண்டார். ஆபிரகாம் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டார். அதை அவனுக்கு நீதியாக எண்ணினார். மட்டுமல்ல, விசுவாசிகளின் தந்தை எனும் பெயர் பெற்றார். யோசேப்பின் இறை நம்பிக்கை துன்பங்களை தாண்டி எகிப்தின் அதிபதியாய் உயர்த்தியது. சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகா என்ற வாலிபர்களின் இறை நம்பிக்கை எரியும் அக்னி சூளையின் நடுவில் மகிழ்ச்சியுடன் நடந்து உலா செய்தது. கப்பர்நகூமில் இல்லம் ஒன்றில் இயேசு மக்களுக்கு நற்செய்தியை போதித்துக் கொண்டிருந்தார். மக்கள் திரள் கூட்டம் வீட்டின் முன் நற்செய்தி கேட்க கூடினர். அப்பொழுது நான்கு நபர்கள் ஒரு திமிர்வாதக்காரனை சுமந்து வந்தார்கள். மக்கள் கூட்டம் நிரம்பி இருந்தது. இயேசுவிடம் அவர்களால் அவனை கொண்டு செல்ல இயலவில்லை. யோசிக்கின்றார்கள், எப்படியாகிலும் திமிர்வாதக்காரனை இயேசுவிடம் கொண்டு செல்லும் நோக்கோடு வீட்டின் மேற்கூரையை திறப்பாக்கி திமிர்வாதக்காரனின் படுக்கையை இறக்கினார்கள். இயேசு அவர்கள் விசுவாசத்தை கண்டு திமிர்வாதக்காரனை நோக்கி, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது, நீ எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு உன் வீட்டுக்கு போ என்று அதிகாரத்தோடு அவனுக்கு கட்டளையிட அவன் சுகம் பெற்று படுக்கையை எடுத்துக்கொண்டு போனான். நான்கு நபர்களுடைய நம்பிக்கையும் ஒருமித்த செயல்பாடும் விடாமுயற்சியும் செயலிழந்த ஒரு மனிதன் செயல்படும் ஆற்றலையும் ஆரோக்கியத்தையும் பெற்று தந்தது. குடும்பத்திலும் சமூகத்திலும் திருச்சபையிலும் ஒற்றுமையுடன் வாழ தீர்மானம் எடுப்போம். இறை நம்பிக்கையை வலுப்படுத்துவோம். முடங்கி போன மந்த நிலையை விட்டு எழுந்து நடப்போம். முடங்கி போனோரையும் நம்பிக்கையுடன் ஒன்றுபட்டு தூக்கி நிறுத்த முயற்சிப்போம். இறைவன் நமக்கு ஆற்றல் தருவாராக. ஜெபம். நம்பிக்கையூட்டும் கடவுளே, செயலற்ற எங்கள் வாழ்வு உம்மால் செயலாக்கம் பெற செய்யும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.